சார் வணக்கம் வணக்கம் திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸ் கூட்டணியும் வெற்றி பெறுவதற்கும் அவர்கள் வெற்றி பெற்று ஆட்சி வந்த பிறகு ஊழல் செய்வதற்கும் மூல காரணமாக இஸ்லாமியருடைய ஓட்டும் கிறிஸ்தவருடைய ஓட்டும் தான் பயன்படுகிறது இந்த இரு சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் தான் ஊழலுக்கு துணையாக போகிறாள் என்று ஒரு அறிக்கை சொல்கிறதே ஒரு தகவல் வருகிறதே இது யதார்த்தமா இது உண்மையா இதில் சோதி நம்ம சீமான் தான் சொன்னாரு ம்

அந்நிய ஆதரவும் சேர்ந்து தானே வரும் அது அந்நிய பணம் இல்லை அந்நிய பணத்தில் தானே எல்லாம் இயங்குது எங்குது மிஷினரி எல்லாம் அப்ப நீ மிஷினரி சார்ந்த விஷயம் தானே நீங்க இப்ப சொல்றீங்க அதனால கொஞ்சம் பேர் அப்படி நம்புவாங்க தொகுதி மகாராஷ்டிராவில் குஜராத்ல பிரதமர் நரேந்திர மோடியினுடைய தொகுதி இதெல்லாம் வந்து நிறைய முஸ்லீம்கள் இருக்கிற தொகுதி தான் அங்க எல்லாம் பூத்து பூத்தா கணக்கு பார்த்தா முஸ்லீம் பூத்துல நிறைய ஓட்டு பிஜேபி தானே விழுந்திருக்கு அவங்க மாறிட்டாங்க இவங்க மாறி கோவாவில் கோவாவது நிறைய கிறிஸ்டின் தான் அங்கே பார்க்கும்போது பூத்து பூத்தா பார்க்கும்போது நிறைய ஓட்டு கிறிஸ்டா அவங்க மாறிட்டாங்க இவங்க மாறலன்னா அவங்க இன்னைக்கு மாறிட்டாங்க இவங்க நாளைக்கு மாறுவாங்க அப்படிதான் ஆமா அவனும் கிறிஸ்டின் தான் அவனும் முஸ்லீம் தான் அவன் இன்னைக்கு மாறி இருக்கான்ல அவன் நேற்றுக்கு மாறல இன்னைக்கு மாறி இருக்கான் நீ இன்னைக்கு மாறலை நாளைக்கு மாறுவாங்க அப்படி இருக்கலாம் அப்படி ஒரு நம்பிக்கை இவங்களுக்கு இருக்கலாம் அவங்க எப்படி ஓட்டு போடுறாங்கன்னு யாருக்கு தெரியும் அது யாருக்கும் தெரியாது இவங்க அப்படி நம்பிக்கிட்டு இந்துவை கேவலமா பேசுனாதான் கிறிஸ்தவன் ஓட்டு போடுவான் இந்துவை மட்டம் தட்டி பேசினா முஸ்லீம் ஓட்டு போடுவான் இவன் நினைக்கிறான் இருக்கிறோம் அங்கே வெளிநாட்டு பணத்துக்காக வேண்டி மதம் சார்ந்து செயல்படக்கூடிய நபர்கள் அப்படி செயல்படலாம் ஒரு சிலர் அப்படி செயல்படலாம் பெரும்பாலும் அப்படி செயல்படுவாங்கன்னு சொல்ல முடியாது பெரும்பாலும் பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் ஆதரவாக இருக்காங்க இன்னைக்கும் தமிழ்நாட்டிலையும் ஆதரவாக இருக்காங்க ஆதரவாக தான் வாக்களிப்பார்கள் என்று தான் நம்பப்படுகிறது வணக்கம் நன்றி